அனாயிட்டிங்னா நமக்கு என்னென்ன தெரியுதே?
இல்ல.
சும்மா ஒன்றும் நீங்கள் இங்கே வந்து உட்காரலை. உங்க மேலே ஒரு பரிசுத்த ஆவியானவர் உட்காந்து பேய் எப்படி ஆளை இழுத்துட்டு போகுது அது மாதிரி உட்காந்து உங்களை இழுத்துட்டு வந்ததுனால தான் இங்கே வந்திருக்கிறீங்க.
ஆமென்.
இல்லைன்னா வரமாட்டீங்க. உங்கள் சிந்தனை எப்படி சிந்திக்கும்? நீங்கள் எத்தனை பேரை போட்டு தள்ளியிருக்கிறீங்க? ஆ, உங்கள் வீட்டாள்கிட்ட கேட்டால் தான் உங்களை நல்லா தெரியும்.
தெரியும்.
இங்கே வந்து ரொம்ப பேக்கப் போட்டு ரொம்ப பவ்யமாக இணைஞ்சிருக்கியா அப்படின்னா என்ன அர்த்தம்?
உட்கார்ந்துருக்கோம்.
இயேசுநாதரோட பரிசுத்த ஆவி உங்க மேலே உக்காந்து உங்களை குதிரை ஓட்டுற மாதிரி இணைஞ்சிருக்கிறாரு. ஓட்டிட்டீங்க, வந்திருக்காரு. பேய்கள் எல்லாம் நடு நடுங்கும், பேய்கள் எல்லாம் நடு நடுங்கும் நம்ம பெரியவர் திருமுன்னே, நம்ம பெரியவர் திருமுன்னே.
நடு நடுங்கும் நடு நடுங்கும் நம்ம பெரியவர் திருமுன்னே, நம்ம பெரியவர் திருமுன்னே
அப்படிலாம் நடுங்க வச்சு தான் உங்களை என்ன செஞ்சிருக்காரு. இல்லைன்னா அது கப்புன்னு இறுக்கி உங்களை என்ன செஞ்சுக்கிறான், பிடிச்சு. அபிஷேகம் என்பது உங்களை இயக்குகிற ஒரு என்ஜின். உங்க மேல உட்கார்ந்துருக்கும். அது உங்களை என்ன செய்யும்? ஏவும், உங்களை இழுக்கும். கடைசி இங்க வந்து உட்கார்ந்தாதான் உங்களுக்கு அந்த நிம்மதியே வரும்.
வரும்.
அது மட்டும் இல்லைன்னா உங்களுக்கெல்லாம் எத்தனை ஃபோன் போட்டாலும் நீங்க வருவிய, அந்த ஆளுக்கு வேற என்ன இருக்கு அப்படின்னு நினைஞ்சிருவியா.
மாட்டோம்,
அந்த அபிஷேகம் இருக்கிறதுனால தான் கரெக்டா நினைஞ்சிருவியா.
வந்துடுறோம்,
ஆ, இல்லைன்னா எனக்கு பிபி வந்து நான் பக்கவா வந்து இணைஞ்சிருக்கேன், நான் ஹாஸ்பிட்டலில் படுத்துருக்கணும், வந்து ரெண்டு ஆப்பிள் பழத்தோட பார்த்துட்டு நாங்கெல்லாம் ஜெபம் பண்ணிக்கிறோன்னு ஒரு பொய்யை சொல்லிட்டு இணைஞ்சிருவியா, போயிருவியா.
படுத்திருக்கணும், போயிடுவோம்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்போ ஒரு ரீசன், நல்ல ஒரு ஆவிக்குரிய பொய் என்னன்னா உங்களுக்காக நாங்கள் இணைஞ்சிக்கிறோம்.
ஜெபிச்சுக்கிறோம்.
எல்லாம் அசால்ட்டா புழுகுறான். எனக்காக நீ எப்படி செபிக்க முடியும்? முதல்ல உன் பிள்ளைக்கும் உனக்காகவும் செபிக்க நேரம் இருக்குதா இல்லை ஜெயிரியா பார். எனக்காக ஜெபிக்கிறதுக்கு சாகாம உள்ளவர் ஒருத்தர் இணைஞ்சிக்கிட்டு இருக்காரு, ஜெபிச்சுக்கிட்டே இருக்காரு.
இருக்கிறாரு.
அவருக்காக பேசுறதுக்கு நான் என் பர்பஸ் ஆஃப் லைஃப் அதான் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்காக எப்படி நீ ஜெபிக்க போற? எனக்காக ஜெபிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் என்னால் சந்திக்கப்பட்டிருக்க வேண்டும், என்னால் நன்மைகளை பெற்றிருக்க வேண்டும், நான் அவர்களை அடிக்கடி சந்தித்திருக்க வேண்டும். பிசிக்கலி நான் அங்க போய் பிரசன்ஸா இருக்கணும். அங்கதான் போய் ஆவியானவர் எனக்காக என்ன செய்வார்? ஜெபம் பண்ண சொல்லுவார். அதுதான் பண்ணும், வேற எதுவும் என்ன செய்யாது. ஹே, ஆவிக்குரிய புழுகு முட்டைகளை முதல்ல என்ன செய்யுங்க, கிறிஸ்தவங்க இப்படி பொய்யா புழுகிறதுனாலதான் சுவிசேஷம் என்ன செய்ய மாட்டேங்க.
நிறுத்துங்க. பரவ மாட்டேங்குது.
முதல்ல இந்த பொய்களை நிறுத்துங்கள். எங்களுக்கு எப்படி ஜெபம் பண்ண? இந்த அனாயிட்டிங் மணியை ரிலீஸ் பண்ணும், அனாயிட்டிங் மேனை ரிலீஸ் பண்ணும். அது ஏசாயா பத்து இருபத்தேழு வாசிங்க. அனாயிட் இது தமிழில், இங்கிலீஷ் பைபிள் வாசிங்க. தமிழில் மொழிபெயர்ப்பு சரியில்லை, புரியாது உங்களுக்கு. ஆங்கில பைபிள் யாராவது செல்லில் கில்லில் வச்சுருந்தீங்கன்னா எடுத்து பத்து இருபத்தேழு தேடி பாருங்க.
And in that day, burden will depart from your shoulder.
எங்க burden depart from your shoulder, பாரம் உங்கள் தோளை விட்டு புறப்பட்டு
போகும்,
இந்த டைமா ஏதோ ஒரு நேரத்துல அந்த பாரம் என்ன செய்யுமா, உங்க தோளை விட்டு புறப்பட்டு போகுமா.
போயிரும்.
ஆ அப்புறம்
And his yoke from your neck and the
yoke from your neck. இந்த மாட்டு வண்டியில மேக்கா பார்த்துருக்கீங்களா? எங்க இருக்கும் அந்த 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 மாட்டோட கழுத்தை பார்த்தீங்கன்னா அதில் எப்படி இருக்கும்? காயம், புண்ணு. ஆனால் அதை மேலே மேலே என்ன செய்வாங்க, வைப்பாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த புண்ணு என்ன ஆயிரும், காய்ப்பா.
மாறிரும்,
அதுக்கப்புறம் அந்த மாட்டுக்கு என்ன செய்யாது, வலிக்காது.
வலிக்காது, போய்கிட்டே இருக்கும்,
அது வாட்டில் என்ன செய்யும், கழுத்தில் வச்சோன்னே சரி நம்மளை இழுக்க சொல்கிறாங்கடா அப்படின்னு சொல்லி இழுத்துட்டே.
போயிரும்,
அப்படி பிசாசு உலகம் ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஒரு நுகத்தை என்ன செஞ்சிடும், மாட்டிரும்.
கொடுத்துரும்.
அது உங்களுக்கு தெரியாது. படுத்தா தூக்கம் வராது. தூங்கிட்டு எந்திரிச்சா ரிலாக்ஸாக தானே எந்திக்கணும். தூங்கிட்டு எந்திரிச்சா டயர்டா இருக்கும். ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
அம்மா
அப்படின்னா மாக்கா மாக்கா நுகம் வந்துருச்சுன்னு அர்த்தம்.
அர்த்தம் ஆமென்.
பேர்டன் வந்துருச்சுன்னா உங்களால ஒரு நாள்ல செய்ய வேண்டிய வேலையை அஞ்சு நாள் செய்வீங்க. அப்படின்னா என்ன வந்துருச்சுன்னு அர்த்தம்? பேர்டன், பாரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். நுகம் வந்துருச்சுன்னா உங்களால ஸ்லீப் பண்ணி சாப்பிடுவீங்க, பசிக்கிட்டே இருக்கும். சாப்பாடை பார்த்தோன்னே எரிச்சலா கொமட்டுற மாதிரி இருக்கும்.
இருக்கும்.
உடனே டாக்டர்கிட்ட போய் டாக்டர் நார்மல் மாதிரி. அப்படின்னா என்ன அர்த்தம்? நுகம். ஒரு செயலை செய்ய முடியாம திணறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? பாரம். ஆ வாசிங்க.
And the yoke will be destroyed because of the anointing oil.
Hallelujah. Because of the anointing, the yoke and the burden will be destroyed.
Hallelujah.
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 Anointing வந்துருச்சுன்னா பிசாசு வந்து அனாயிட்டட் வந்து அந்த ஆளுக்கு வந்து யோக்கு எல்லாருக்கும் மாட்டுற மாதிரி என்ன செய்வான், மாட்டுவான். உங்க கழுத்துல மாட்டிட்டான்னு வச்சுக்கோங்க, ஒரு இருபது சென்டிமீட்டருக்கு இப்படி மாட்டிருக்கான்னு வச்சுக்கோங்க, உங்க கழுத்து முப்பது சென்டிமீட்டர் ஆயிரும். இப்போ என்ன ஆயிரும்? அப்போ அனாயிட்டிங்னா என்ன? எக்ஸ்பாண்டிங். பாத்திருக்கீங்களா? சின்ன சின்ன பிள்ளையில படம் பார்த்தீங்கன்னா அனுமன் அப்படி புஷ்ஷுன்னு பெருசா வரல, அதான் அனாயிட்டிங்கு.
ஆமா. ஆமென்.
உங்க மேல அனாயிட்டிங் ஆயிடுச்சுன்னா அது வரைக்கும் சோட்டா பீம் மாதிரி இருப்பீங்க. நுகத்தை அவன் மாட்டினோன்னா உங்களுக்கு அனாயிட்டிங் வேலை செய்யும். என்ன மாதிரி ஆயிருவீங்க?
படா பீமாயிருவோம்.
ஆ படா பீமா மாறுவீங்க. நுகம் என்ன ஆயிரும்?
உடஞ்சிரும்.
கட்டு கட்ட வருவாமா சங்கிலி வச்சு. நீங்க சோட்டா பீமா உட்காந்து லட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க. அவன் கட்டின உடனே உங்க மேல உள்ள அனாயிட்டிங் என்ன செய்யும்ல, படா பீமா மாத்திரும், சங்கிலியில அணிஞ்சிரும்.
உடஞ்சிரும்.
Hallelujah.
Hallelujah.
Hey, anointed Peter sleeping in the cell, prison. Anointed man. தூதன் வந்துட்டான். He is also anointed. வந்த உடனே சங்கிலியில அணைஞ்சிருச்சே. ட்ரெஸ்ஸை போடுறாரு, போறாரு, கதவுகள் இணைஞ்சான், தானாய் திறவுண்டது.
திற
Hey, that's your anointing. பாப்பீங்க, பூட்டி இருக்கிறத கண்ணு பார்க்கும், புறப்பட்டு போ. நீ அருகில் சென்றவுடன் because of your anointing தானாய் திறவுடும். இப்ப பிசாசு உங்களை என்ன செஞ்சிட்டான் தெரியுமா? அனாயிட்டிங்லாம் போய் பிள்ளை, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பிள்ளை, உட்காந்து நல்லா என்ன ஒண்ணு அந்த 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 பூட்டப்பட்ட கதவுக்கு முன்னாடி முட்டியை போட்டுக்கோ, இப்படி முட்டி உடையும்.
ஜெபி.
அங்க என்ன ஓடாது, அது தான் நீ போனா அது உன்னைய பார்த்து உன் மேல இருக்கிற அபிஷேகத்தை பார்த்து அது என்ன செய்யும்?
திறக்காது.
தானாய்.
திறக்கும்.
Hallelujah.
Hallelujah.
He walked, walked, walked. வெளி காண அவன் நினைக்கிறான் அனாயிட்டட் மேன் பாருங்க, கனவு காணுகிறோம். உங்களுக்கே தெரியாதுமா தேவன் அப்படி விடுதலை பண்ணுவா. That is the anointing of the Holy Ghost.
Amen. Amen.
That is the anointing of Jesus Christ.
Amen.
Jesus Christோட வேலை என்ன தெரியுமா? மத்தேயு மூணு பதினொன்றின் படி பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பது.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நீ அபிஷேகம் வாங்கிட்டு சங்கிலிய பார்த்துட்டு சங்கிலி முருகன் மாதிரியே என்ன செய்யறது, செவம் பண்ணிட்டு இப்படியே சுத்திட்டு, பிரதர் எனக்கா செவம் பண்ணிக்காங்க.
போறது.
அவரும் ஒரு சங்கிலியோட, சரி பிரதர், அவங்க அவர் பெரிய சங்கிலியோட இருப்பாரு. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சங்கிலியோட போய் இன்னும் நாலு சங்கிலிகிட்ட வாங்க சங்கிலி தொடர் ஜெபம் பண்ணுமா.
பிசாசு சிரிப்பான். அத்தனை சங்கிலிகளையும் ஒன்றாக இணையுங்கள், எல்லாம் உண்டானது. இதுவரைக்கும் கொஞ்சம் சங்கிலியோட சுத்திக்கிட்டு இருந்தவங்க சங்கிலி எல்லாம் கெட்டு போகணும்னா இப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரு பக்கம் போக முடியுமா?
முடியாது.
ஒரு பக்கம் போக முடியாம மிளா மாதிரி திருவிழால காணாம போன புள்ள மாதிரியே இப்படியான்னு என்ன செய்ய, கர்த்தருக்கு சித்தம் என்னவோ தெரியல. ஏய், உன் மேல இருக்கடா அண்ணாயிட்டீங்க, அத நினைடா, நீ சோட்டா பீம் படா பீமாக மாறுவாய். சங்கிலி உடையும், நுகம் உடையும். That is the anointing which is working upon the Peter. எழுதி வச்சிருக்கல, எழுதி வச்சிருக்கல.
ஆமா.
அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க எல்லாம் ஜெபம் பண்றாங்க. திடீர்னு பூமி ஆட்டி விட்டாரு ஆண்டவர். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அபிஷேகம் பண்ண ரெண்டு பேரும் அடி அடி அடிச்சு கைகால சங்கிலியை மாட்டி நடு ராத்திரியில வரைக்கும் அடி தாங்கல. அவன் அழுகாம அவன் என்ன செய்யறான்? ஆமா, அப்போ சில பதினாறு இருபத்தஞ்சு பாத்தீங்கன்னு பாத்துக்கோங்க. அவன் பாட்டுல நடு ராத்திரியில அண்ணாயிட்டிங்களா, அவன் என்ன செய்யறான்?
பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான்.
என்ன ஆகி போச்சுமா? அன்னாயிட்டிங் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுமா? லாக் நான் லாக் அவுட்டுமா? லாக் அப்பு லாக்கு அவுட் ஆயிடுச்சுமா?
அவுட்டே.
காத்துக்கிட்டு இருந்த ஜெயில் வார்டன் தன்னையே கொலை செய்ய போறாமா? ஏய், இங்க தான்டா இருக்கும். Anointing never fear.
Amen.
Hallelujah.
Hallelujah.
Never fear about the boundary of man. மனிதர்களுடைய எல்லைகளையும் மனிதர்களுடைய அடக்குமுறையும் பார்த்து பயப்படுவது அபிஷேகம் அல்ல. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவன் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்த விடமாட்டேன் என்று சொல்லவில்லை, அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை தொடாதிருப்பாயாக என்று சொல்லி இருக்கிறார். If you are a Christian, you receive spirit of God. உங்களுக்கு அபிஷேகம் வாங்க உரிமை இருக்குது. ஆனா அபிஷேகம் வாங்குறதுக்கு ஆசை,
இல்ல,
உரிமையை விடலாமா?
விடக்கூடாது,
பிறந்த வீட்டுல இருந்து வர சொத்தை விடலாமா?
விடக்கூடாது.
கூமுட்டை தானே விடும்.
ஆமா.
கூமுட்டையா இருந்தா என்ன செய்ய? உங்களுக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால, பரிசுத்த ஆவி உள்ள வந்ததுனால உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? அபிஷேகத்தை. ஆனா நீங்க என்னவே கேட்கறது இல்ல. வாயில அஞ்சாறு கொழுக்கட்டை அமுக்கிட்டு அப்படியே உட்காந்துருந்தா வர்றவன் போறவன்லாம் ரெண்டு லாக்க என்ன செய்வான், போட்டுட்டு தான் வர்ற பிசாசு, குட்டி பிசாசு, பெரிய பிசாசு, மிட் சைஸ் பிசாசு அம்புட்டு வந்து சும்மா இருக்கமே, கையில ரெண்டு லாக்கு இருக்க போடுறா, இவனுக்கு ரெண்டா போடு.
அபிஷேகத்தை கேட்கறது போட்டுருவான்.
நீங்க போட்டு முடிச்ச உடனே நீங்க ரஜினிகாந்த் படம் எல்லாம் பாத்திருக்கீங்களா? சங்கிலியை கட்டுற வரைக்கும் அவர் பேசாம இருப்பாரு. சங்கிலி கட்ட டபா டபார்னு தெரியும் பாருங்க. அதாங்க அனாயிட்டடு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கட்ட விட்டுட்டு அவனை திட்டுறதை நிறுத்திட்டு ரெண்டு பாட்டா பாடினீங்கன்னா உங்க அனாயிட்டிங்ல நீங்க என்ன ஆவீங்க? நிணந்துன்னு ஆத்துமா. ஆ தாவீது எழுதுறான் பாருங்க, ஏய் உம்முடைய வார்த்தையை நான் எழுதுனா, வார்த்தையை நான் பாடுனா என் ஆத்மா எப்படி இருக்கு?
சொல்லு
கொழுப்ப தின்னு கொழுத்ததாக
இருக்கிறது.
Anointing means fatness. பணக்காரன்லாம் எப்படி இருப்பான்? எலும்புந்தோலுமா இருப்பான். எக்ஸசைஸ் பண்ணுவான் எலும்புந்தோலுமா ஆகிறதுக்கு. ஆனா எலும்புந்தோலுமாவே ஏன்னா உள்ள போறது தொப்பை வந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க? பணம் நிறைய.
வந்துருச்சு.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
Fatness, that is the anointing. Spirit of God இருக்கும் உங்களுக்கெல்லாம் இருக்கு ஸ்பிரிட் ஆஃப் காடு.
இருக்கு.
ஆனா you should convert anointing. தலை மேல வந்து உட்காரணும். அதுதான் என்ன செய்யும்? உங்க பாடிய பிக் சைஸா மாத்தும். அப்புறமா சோட்டா பீம். ரெண்டு பாட்டு பாடினீங்கன்னா யாரா மாறிடுவீங்க? படா பீம். சங்கிலி தருவிட்டது, பாரம் அகன்றது, நுகம் உடைந்தது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உள்ள இருக்கிற ஸ்பிரிட் ஆஃப் காடு தலை மேல அனாயிட்டிங்கா மாறணும்னா ரெண்டு பாட்டை என்ன செய்யணும்?
ஆடணும்.
கூடுவோம், ஆடுவோம், பாடுவோம், ஒன்றாய் மகிழ் கொண்டாடுவோம்.
ஆடுவோம் ஒன்றாய்
கூடுவோம், ஆடுவோம், பாடுவோம், மகிழ் கொண்டாடுவோம்.
ஒன்றாய். நாடியே நம்மை
தேடியே வந்த நாதனை
ஸ்தோத்தரிப்போம்.
நாடியே நம்மை தேடியே வந்த நாதனை ஸ்தோத்தரிப்போ. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாது. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாது. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. ஏ மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாது. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாது.
கூடாது. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. ஏ மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. எந்த கடையிலம்மா பாவ மன்னிப்பு கிடைக்கும்? எந்த அரசாங்கமா பாவத்தை மன்னிக்க முடியும்? பாவத்தை மன்னிக்கிறதுக்கு பாவமே பண்ணாத, பாவத்தை ஜெயித்த, பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை ஜெயித்த ஒரு ஆள் வேணும். எங்கேயாவது பூமியில் இருக்காங்களா?
இல்ல.
இருக்காங்களா?
இல்ல.
இருக்காங்களா?
இல்ல.
அட இவர் தான் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுல, அபிஷேகத்தை புட்டிச்சு ஆட்டி வாங்கிட வேண்டிதானே.
ஆமென்.
அல்லேலூயா. Then when you are gathering, the anointing எப்படி இருக்கும்?
hallelujah.
அட்மாஸ்பியர் எப்படி மாறும்? அபிஷேக மண்டலமாக உள்ள வந்து அவனும் விடுதலை ஆகி போயிடும்.
மாறும்.
அல்லேலூயா.
ஆமென். ஹalleluya.
ஒரு ஒருத்தருக்காக செய்யறோம்ல, இனி வந்து உட்கார்ந்தாலே என்ன ஆயிரும்? அல்லேலூயா.
ஹalleluya.
அப்படின்னா எல்லார் மண்டைக்குள்ள இருந்து என்ன வரணும்? அபிஷேக நதி வரணும்.
வரணும்.
So Christian gathering is ruled by anointing. நீங்க ரெண்டு சங்கிலிகளோட நாலு வந்து நுகத்தோட உட்காந்துருந்தீங்கன்னா ஆண்டவருடைய பார்ப்பார். ஒரு ஆளுக்கும் அபிஷேகம் வேண்டாம் போல தெரியுது. ஸ்பிரிட் ஆஃப் காடை கொடுத்துட்டேன், ஒன்றும் கேட்கவே இன்னும் பிச்சை இந்த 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 நுகத்தை காட்டி பிச்சை எடுக்கிறது இப்போ கிறிஸ்தவங்களுக்கு ஃபேஷன் ஆயிடுச்சு.
இல்ல.
என்ன செய்ய பிரதர், ஒரே பாடு. அப்புறம் நீங்களோ ஒரே பாட்டா பாடுறேல், எனக்கோ ஒரே பாடு. உனக்கு பாடு மட்டும் வராது, நோக்காடும் என்ன செய்யும் சேர்ந்து வரும்.
வரும்.
நீ நீ இயேசுநாதரை அவமானப்படுத்துறதுக்குன்னே சங்கிலியோட எல்லா இடத்துலையும் என்ன செய்யற, போசு கொடுக்குற, உடைக்க தெரியல.
கொடுக்கிற.
அம்மா வந்து பொம்பளை பிள்ளைய திட்டம், ஏழு கழுத வயசாயிருச்சு, உனக்கு பாத்திரம் கழுதி வைக்க தெரியல.
தெரியல.
அது மாதிரி ஆண்டவர் பாரு, எத்தனை வருஷம் ஆச்சு சபையில உட்காந்து சிங்கியா தட்டிக்கிட்டு இருக்க நீ, உனக்கு அபிஷேகம் வாங்க தெரியல, ஏழு கழுத வயசாயிடுச்சு, உடைக்க தெரியல நுகத்தை. அல்ல லோயா. நான் வந்து ஒரு சு சுத்தியிலும் வச்சுக்கிட்டு ஒரு ஆளை அனுப்பி டிங்கி டிங்கின்னு உடைக்கணுமாக்கும்.
ஹalleluya.
அதனாலதான் பவுலுக்கே சொல்லிவிட்டாரு, என் கிருபை உனக்கு
போதும்.
அவன் ஜெபம் பண்ணி பார்க்கறான், ஆண்டவரே இந்த நுகம். அவரு கடுப்பாயிட்டார். ஆண்டவர் வேகமா வந்து, ஏய் நான் கொடுத்ததே அது ஓவர் டோஸ்டா, அந்த நுகத்தையும் அந்த சங்கிலியும் உடைக்கிறதுக்கு நான் கொடுத்த கிரேஸே ஓவர் டோஸ், என்னை திருப்பி தப்பா வைத்தியம் பண்ண வைக்காத போ அப்படின்ட்டாரு.
ஆமென்.
உடனே தான் பவுலுக்கு புரிஞ்சுது, பலவீன நல்ல பலவீன நல்ல பலவான் நான் தேவன் சொன்னார், பலவீனன் அல்ல, பலவீனன் அல்ல, பலவான் நான் தேவன் சொன்னார்.
பலவீன
பலவான் நான் தேவன் சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
ஆனந்தமே.
ஹல்லேலூயா, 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 ஆரோக்கியமே. ஹல்லேலூயா, ஆரோக்கியமே. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இவன் ஜெபத்துக்கு போனாலே பலவீனத்தை என்ன செய்யறது? டிசைன் டிசைனா கலர் கலரா அடிச்சு பிரசன்ட் பண்றது ஆண்டவருக்கு. நீங்க காய்ச்சலை எப்படி வர்ணிச்சு சொன்னாலும் டக்குன்னு பேடை எடுத்து பாராசிட்டமால் எழுதி எரிஞ்சிருவார் டாக்டரு. இம்புட்டு சொல்லியிருக்கேன், எதையுமே வைக்காம ஒரு பேப்பர்ல கிறுக்கி கொடுக்காரு, இவர் நல்ல டாக்டரு.
இல்ல.
அங்க ஒருத்தன் குவாக்கு உட்காந்துருப்பான். அவன் இப்படி தடவி பார்ப்பான், இப்படி காய்ச்சலுக்கு தடவி பார்ப்பான், இப்படி தடவி பார்ப்பான், கலர் கலரா அஞ்சாறு மாத்திரை என்ன செய்வான். கடைசி கிட்னி ஃபெயிலியர் வந்துடும் ஐம்பது வயசுல. அதான் பிசாசு. அவன்கிட்ட போய் நீங்க உங்க பிரச்சனையை சொல்லுங்க. அப்படியா சிஸ்டர், அப்படியா சிஸ்டர், என்னமோ இவர் பிரச்சனைக்கு தீர்வ, இவர் என்னமோ சிலுவையில இருந்த மாதிரியே ஒரு ஆக்டிங் டான்ஸ் கொடுப்பான்.
கொடுக்கிற மாதிரி.
திருச்சபையே ஏமாந்துடாத, கடைசி உனக்கு ஆப்பு வச்சிருவான்.
ஆமென்.
கடைசி தான் தெரியும், சங்கு ஊதும் போது தான் தெரியும், ஐயோ ஐயோ இவன் இல்லையா, ரட்சகர் இவன் இல்லையா, மண்டே மண்டே உதறுவீங்க. அப்புறம் கடைசி நேரத்துல இயேசு வந்து அந்த சிறுநனை தூக்குன மாதிரி தூக்குற மாதிரி துயர சம்பவம் உங்க வாழ்க்கையில நடக்க வேண்டாம்.
கூடாது.
இன்றைக்கே அந்த துயர சம்பவத்தை இயேசுவின் நாமத்துல பிடிங்கி எறிகிறேன்.
ஆமென்.
ஆ, எல்லாம் நுகத்தை உடைக்க கத்துக்கோங்க, சங்கிலியை உடைக்க அபிஷேகத்தை விரும்புங்க.
கத்துக்கணும்.
நான் உம்முடைய பிள்ளையானால் உம்மீது இருந்த அளவில்லாத அபிஷேகம் எனக்கு ஏன் வேலை செய்யவில்லை கேளு, ஆண்டவர் கொடுப்பார்.
ஆமென்.
அல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அப்படி வேலை செய்யறதை நீங்க பாப்பீங்க, தானாய் திறக்கிறத பாப்பீங்க. பூட்டி கிடந்த மன கதவை உடைச்சி தூக்கி கொண்டு வராரு வரங்க. அப்ப புரியும் what is anointing. Anointing broken the yoke upon your neck. Anointing will broken your burden. Hallelujah.
Hallelujah.